இல்லையா?
தெரியல. கொடுத்தவைக்கு தான் திருப்பியும்
உங்களை மாதிரி ஆக்களை தானே கட்டாயம் கிடைக்கணும் என்ன இல்லையா?
திருப்பியும் கொடுத்தாக்களுக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த வெள்ளழிவு பள்ளிக்கூடத்துக்கு இந்த வீட்டுக்கு இருக்கையில் அது இந்த சின்ன பிள்ளையும் சரியான வருத்தக்கார பிள்ளை தான். நான் வேணுமென்னா மெடிக்கல் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
அம்மா கேட்குறா வீடு வேணுமா? என்ன வீடு எப்படி இருக்கிறது? மழை பெஞ்சா
தண்ணி ஒழுகும்.
தண்ணி ஒழுகுறதா?
எங்களுக்கு எந்த உதவியுமே கிடைக்கல. இந்த GSஆல கூடி எங்களுக்கு ஒரு வெள்ளழிவு சாமான் கூடி கிடைக்கல. இல்லை, அது நான் இந்த அண்ணையை கூடி நான் எனக்கு ஒரு தரப்பால் ரெண்டாலும் வாங்கித்தாங்க நான் கேட்டேன்.
அதான் இந்த மழைக்குள்ளே நாங்கள் இப்படி நனைஞ்சு தோஞ்சி வந்து இல்லை வீடியோ எடுக்க வேண்டிய எந்த அவசியமுமே இல்லை. அந்த அக்காவுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணுமன்ற நோக்கோடு தான் நாங்கள். இங்கே போயிடலாம் அதோட. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மிக முக்கியமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து உமையாள்புரம் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த மலைக்குள்ளே வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். காரணம் என்னென்னு சொன்னால் இங்கே ஒரு குடும்பம் மிக சரியாக வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அதாவது இந்த மழை நேரம், மழை காலம், மழை வெள்ளத்தில் வந்து சரியாக கஷ்டப்பட்டு இருக்கணும். உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே இந்த வீடு இவன் நிலைமை சம்மந்தமாக, அதாவது இந்த மழை காலத்துக்கு முதலே ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்த நாங்கள். இப்போ அவைக்கு வந்து எந்த விதமான உதவியும் எந்த விதமான இதுவும் வந்து கிடைக்கல. இப்போ திருப்பி அந்த அக்கா வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு கோல் எடுத்தோண்டே இருந்தவா, தம்பி திரும்பவும் மழை வெள்ளம் வந்துட்டு அதால் வந்து இங்கே வீட்டுக்கு இருக்கே இல்லாத ஒரு நிலைமையில் இருக்கிறோம், எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு தரப்பாலாவது வேண்டித்தாங்கன்னு சொல்லி ஒரே கேட்டபடி எனக்கு கோல் அடிச்சோன்னு இருந்தவா. உண்மையில் வந்து தரப்பால் வந்து நாங்கள் ஒரு டெம்பரரியாக அதை வந்து வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அவைக்கு வந்து பிள்ளையோட வந்து ரெண்டு பிள்ளைகள், கணவர், இப்போ அவை வந்து சரியாக கஷ்டப்பட்டோன்னா இந்த ஒரு சின்ன வீடுக்குள்ளே நான் இப்போ வீட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு அந்த சில வீடியோக்களை வந்து காட்டுவேன், நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியாக கஷ்டப்பட்டு இருக்கணும். இப்போ நான் இந்த விஷயங்களை வந்து சொல்கிறத விட அந்த அக்காவோட வந்து நாங்கள் நேரடியாக கதைச்சோம்னு சொன்னால் உங்களுக்கும் அது சம்மந்தமான தெளிவு ஒன்று கிடைக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அக்காவோடய நாங்கள் நேரடியாக கதைப்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
கதை கேட்க நல்ல சத்தமாகவே கதையுங்கோ. சரி, என்னென்னு சொன்னால் நாங்கள் முதலும் ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டிருந்தோம் நாங்கள், எந்த விதமான உதவியும் கிடைக்கல. அப்போ அதை பற்றி என்ன நினைச்ச நீங்கள்?
நான் முதல்ல நினைச்சேன் எனக்கு கிடைக்காட்டிக்கும் பரவாயில்ல, இந்த வீட்டுக்கு இருக்கையில் அது ஒரே தண்ணி வெள்ளம் இருக்கையில சின்ன பிள்ளைய வச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஓ
அதால் எனக்கும் ஏற்கனவே வருத்தம், மழைக்கு நினைஞ்சா இன்னும் வருத்தம் கூடும்.
ஆமாம் ஆமாம்,
அதால் நாங்கள் இருக்கையில் தான் உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி கோல் அடித்தேன். நான்
கொஞ்சம் இதை உயர்த்திட்டு கதைங்க, முகம் தெரியாது. ஓ
அதான் திருப்பி திருப்பி கோல் அடித்தேன் நான். இப்போ இந்த வீட்டுக்கு இருக்கையில நேற்றெல்லாம் ஒழும்பி தான் இருந்தாங்க, கடும் மழைக்கு இருந்து நாங்கள்.
ஓ திருப்பி இப்போ அடுத்த தாளமுகம் வந்து மழை தொடங்கிட்டேன்.
ஓ ஓ ஓ ஓ இரவு ஃபுல்லாக மழை.
நேற்று ஃபுல்லாக இரவு ஃபுல்லாக மழை என்ன?
நேற்று 5:30 பூரா மழை. நான் நீங்கள் அங்கே போய் நான் கோல் அடிச்சிங்க வேலைக்கு போய்க்க.
ஆ
அப்போ தான் நான் நின்று அவன் அந்த அக்கா நிற்க சொல்ல நான் விட்டுட்டு வந்தேன்.
ஓ
நான் இந்த வீடுகள் மாடுகள்ன்றால விட்டுட்டு வந்தேன். நான் வரவே இந்த வீட்டுக்கு இருக்கையில் அது நான் இந்த அண்ணையை குறிக்க நான் எனக்கு ஒரு தரப்பால் ரெண்டாலும் வாங்கித்தாங்க நான் கேட்டேன்.
ஓ
நான் இந்த அண்ணன் ஓமண்டு தான் சொன்னவர்.
ஆமாம்
ஆனால் எனக்கு இதை நீங்கள் எனக்கு ஒரு வீடு கொண்டு கட்டி தந்தால் நல்லா இதுக்குள்ளே இருக்கையில இந்த வீட்டுக்குள்ளே சின்ன பிள்ளைய வச்சுக்கொண்டு இருக்கையில சரியான சாப்பாடு கூட செய்ய இயலாமல் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து நான் ஒன்றுமே ஓ
ஆமாம், ஃபுல்லாக தூவானம் ஃபுல்லாக அப்படியே இறங்குது. நான் இப்போ வாசலில் இப்போ உள்ளே வந்து அப்படியே உள்ளே போய் முதல்ல அவையோட இப்போ கதைச்சி போட்டு தான் இப்போ இங்கே வந்து வீடியோ எடுப்போம்னு வந்தேன் நான்.
ஓ இருக்கவே இயலாது அந்த வீட்டுக்குள்ளே. அதான் நான் கதவு சாத்திட்டு தான் இருந்தேன். நான் உங்களை இந்த அண்ணியாக்களை கண்டுட்டு தான் நான் கதவே திறந்து விட்டுருந்தேன். நான் அப்படின்ற வீட்டுக்கே இருக்கையில அது இந்த சின்ன பிள்ளையும் சரியான வருத்தக்கார பிள்ளை தான். நான் வேணும்னா மெடிக்கல் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு ஒரு வீடு ஒன்று, ஒரு தற்காலிக வீடு ஒன்று கட்டி தந்தீங்கன்னாலே காணும்.
ஆமாம்.
எனக்கு ஒரு தரப்பாலம் ஒன்று தந்தீங்கன்னா இந்த குசினிக்குனாலும் நான் போட்டுட்டு இருப்பேன்.
அவர் என்ன வேலை செய்கிறாருக்கா?
அவர் கல்யாணில் வேலை வேலை ஓ ஓ அந்த போகிறேன்.
கல் ஆட்டில் அந்த கல்லுகளை ஏற்றுறேன்னு சொல்லி சொன்ன நீங்கள் என்ன, நீங்களும் இடையே அந்த வேலைக்கு போகிறேன்னு எவ்வளோ சம்பளம் கிடைக்கிறது உங்களுக்கு?
எனக்கு 20 பேக் அடிக்கினா 2000 ரூபா அப்படி தான் கிடைக்கும். நான் இப்போ 9 மாதமாக வேலை வெட்டிக்கே போகிறேன் இல்லை.
ஆ
எனக்கு வருத்தம் கூடினதால் போகிறே இல்லை.
ஆ
நேற்றும் ஒரு வீட்டை போய் வீடு முத்தங்கள் கூட்டி கொடுத்து தான் வந்து நான் அந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் அப்படி சரியான கஷ்டம் எனக்கு.
ஆ
எங்களுக்கு எந்த உதவியுமே கிடைக்கல. இந்த ஜிஎஸ்ஆல கூட எங்களுக்கு ஒரு வெள்ளழிவு சாமான் கூட கிடைக்கல.
அப்படி
இப்போ வெள்ளழிவு இதை வந்து இப்போ நிறைய பேருக்கு எல்லாரும் கொடுத்தவங்கல்ல GS மூலமாக?
இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியல ஜி. ஓ, தெரியல.
தெரியலையா?
கொடுத்தவைக்கு தான் திருப்பியும் ஓ திருப்பியும் கொடுத்தாக்களுக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
உங்களை மாதிரி ஆகலை தானே கட்டாயம் கிடைக்கணும் என்ன இல்லையா?
இந்த வெள்ளழிவு பள்ளிக்கூடத்துக்கு போய் இருந்தாக்களுக்கு தான் திருப்பியும் கொடுத்து கொண்டிருக்கேன். நான் பள்ளிக்கூடத்துக்கு போவே இல்லை. இந்த எனக்கு பெரியம்மா செத்ததால், நான் செத்த உள்ள நின்றதால் போவே இல்லாமல் போயிட்டு, அதால் அவிகளுக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கணும். எங்கிற அம்மா கூட கொடுக்குறீங்கள உண்டு உதவி உண்டு.
ஆ,
அப்படி
இப்போ உங்களுக்கு அந்த சாமான்களும் கிடைக்கல.
இல்லை, கிடைக்கல. இந்த நீங்கள் தான் இந்த சாமானத்தை நாங்கள நாளும் வச்சு சாப்பிட்டு கொண்டிருந்தோம் நாங்கள்.
ஆ, அது சரியா.
அப்படி ஒரு உதவியுமே எனக்கு கிடைக்கல.
அப்போ இன்றைக்கு என்ன சமையல் அக்கா?
இன்றைக்கு அப்பாட துவசம் கொண்டபடி அண்ணா சமைக்கிறார். அப்போ அதால் நாங்கள் சமைக்கலை. இரவை வச்ச புட்டு இவையும் பிள்ளையும் சாப்பிட்டு இருக்கணும்.
ஆ
இன்னும் நான் சாப்பிடல. அப்பாட விதரம் தானே, அப்போ அதால் சாப்பிடல.
ஓ
இனித்தான் சாப்பிடணும்.
ம்.
அப்படி.
தம்பிகிட்ட கைப்பற தம்பி.
ஓ,
தம்பி என்ன மழைக்கு சுமந்து நிற்கிறேன்? ஆளுக்கு இப்போ ரெயின் கோட்டு போட்டு அடிச்சு போட்டு ஆள் கூட்டின்னு வந்தாச்சு. அப்போ என்ன அம்மா கேட்குறா வீடு வேணுமா? என்ன வீடு எப்படி இருக்கிறது? மழை பெஞ்சா
தண்ணி ஒழுகும்.
தண்ணி ஒழுகுறதா? வேறு என்ன செய்யறது? தண்ணி உள்ளுக்க துவானவெல்லாம் அடிக்கிறதா?
ஓ.
ஆ, அப்போ உடுப்புகள், பள்ளிக்கூட கொப்பியல், புத்தகங்கள் எல்லாமே என்ன இல்லை நினைகிறதோ இல்லாட்டி என்ன
இல்லை,
இல்லை.
நினைக்கிறே இல்லையா? பிரச்சனை இல்லையா? சரி, ஓகே. அப்போ தம்பிக்கு என்ன வேணும்? இப்போ அம்மா கேட்குறா வீடு பிரச்சனையாக இருக்குது, வீடு கட்டி தாங்கொண்டு கேட்குறா. உங்களுக்கு என்ன வேணும் இப்போ? ஆ, என்னடா
கதையை
வீடுண்டு கட்டித்தாங்க.
வீடு கட்டி தரதோ?
ஓ.
டொய்லெட் எல்லாம் கதையங்கள
வீடு டாய்லெட் இருக்கா?
இல்லை.
அப்போ எங்கே நீங்கள் டாய்லெட்டுக்கு எல்லாம் போகிறது?
சித்தா விட்டேன்.
சித்தா வீட்டு.
சித்தா வீட்டியா போகிறது?
ஓ.
சித்தா வீட்டை ஒன்றும் சொல்கிறேன் இல்லையா? அடிக்கடி டாய்லெட்டுக்கு போக பிரச்சனை இல்லையா?
இல்லை. இல்லை.
வேறு தண்ணியெல்லாம் குடிக்க எங்கே எடுக்கிறது?
சித்தா வீட்டு.
எல்லாம் சித்தா வீட்டையா?
ஓ.
இப்போ என்ன இந்த காணிக்குள்ளே என்ன உங்களை வீடு கட்டி தந்தால் என்ன செய்வீங்க?
இந்த காணியில் வந்த காணி அம்மாட அங்கே அங்கே
அந்த காணி.
அந்த காணிக்குள்ளே வீடு கட்டி இருக்கு என்ன சைத்திர வீடு வீட்டு திட்டம் கட்டியிருக்குன்னு
இந்த
ஓ வட்டிக்கு கட்டி கூட சைத்தின்ற
சொல்லி சொன்னா நீங்கள் என்ன? அது என்ன இப்போ கட்டி குறையண்டு இப்போ இதுகள் கட்டுறாங்க அந்த அவைண்ட வீட்டு மாதிரி.
இல்லை, எந்த லிண்டரோட அண்ணா எனக்கு இந்த அவைட்ட வீடு மாதிரி லிண்டரோட நிற்கிதோ.
ஆ, அப்படி இல்லை இந்த ரோட நிற்குது. ஆ
அதுக்குள்ள தண்ணி வசதி டொய்லெட் ஒன்றுமே இல்லை. அதுக்குள்ள நாங்கள் அக்கா விட்ட தான் போகிறோம். நாங்கள் சில நேரம் இருந்துட்டு குளிக்காமல் வேலையை போயிட்டு வந்தால் 6 மணிக்கு விட மாட்டாள், பேசுவாள் தண்ணி எடுக்க.
ஆ அப்படி.
அப்படி இப்போ நாங்கள் மழை தண்ணிகள் வந்தால் இங்கேயே குளித்து எல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
ஆ, இப்போ அந்த வீடு உங்களுக்கு லிண்டரோட, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சஜித் பிரேமதாச காலத்தில் இப்போ கட்டி கொடுக்கப்பட்ட அநேகமான வீடுகள் வந்து அந்த லிண்டரோட சுவர் மட்டும் கட்டப்பட்ட நிலைமையில இருக்குது.
ஓ
நாங்கள் ஏற்கனவே இந்த கிராமத்துக்குள்ளே வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து 2 ரூமுக்கு தனியாக தான் சீட் போட்டு தாங்கன்னு சொல்லி ஒரு அக்கா கேட்டிருந்தோம். அதுக்கு அப்புறம் அவைக்கு வந்து ஃபுல்லாகவே அந்த உதவி கிடைச்சி இப்போ அவை வந்து திருப்தியான முறையில் அந்த வீட்டுக்கு இருக்கணும். அதே மாதிரி தான் இவேன்ற நிலைமையும். இப்போ அதாவது வந்து இப்போ அந்த அக்கா கேட்குறது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ தங்களுக்கு வந்து ஃபுல்லாக நான் கதை கேட்க சொன்ன விஷயம் ஃபுல்லாக எங்களுக்கு சீட்டை போட்டு தாங்கோ வீடை கட்டித்தாங்கோ அப்படின்னு சொல்லி அவை கேட்கல. லிண்டரோடு அந்த வீடு கட்டியிருக்கு. சாதாரணமாக உங்களுக்கு ஒரு 2 ரூமுக்கு தனியாக போட்டு தந்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதான் அவ கேட்குற விஷயம்.
ஓ ஓ போட்டு தந்தாலே
அப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழைக்கு நாங்களும் வந்து இப்படி நினைஞ்சு நினைஞ்சு கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்டாயம் இன்றைக்கு நாங்கள் வந்ததுக்கான காரணம் உண்மையாக இந்த அக்கா வந்து நாங்கள் ரெண்டாவது தரம் இதோட வீடியோ எடுத்து போகிறோம். நான் ஏற்கனவே முதல் வந்து மழை தொடங்க முதல் வந்து வீடியோ எடுத்து போகிறோம் நான் இதே வீட்டோட. அப்பயும் இந்த அக்கா இதே கோரிக்கையை தான் முன் வச்சிருந்தவா. இன்றைக்கு வந்து நாங்கள் மலையக்க வந்து நாங்கள் அவாவும் கோல் அடிச்சோன்றதவா. என்னடா இவைக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு உதவி ஒன்று கிடைக்கணும்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் உண்மையில் வந்து அப்போ உறவுகளை இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ இப்போ இந்த நிலைமையை பார்த்துருப்பீங்க. நாங்கள் இந்த மழை நேரம் வந்ததுக்குரிய காரணமும் தான். ஏதாவது ஒரு உதவி தரப்பால் வாங்கி கொடுக்குறது பிரச்சனை இல்லை, அதை நாங்கள் வாங்கி கொடுத்துடலாம். தரப்பாலை வேண்டி கொடுத்தாலும் இதுக்கு மேலே போட்டுட்டு அது இந்த அடிக்கிற காற்றுக்கு வந்து இந்த தகரங்களே கிழிச்சு போடும், ஒரு பிரியோசனம் இல்லாமல் போயிடும். அப்போ நாங்கள் டெம்பரரியாக அந்த விஷயத்தை வந்து செய்து கொடுக்கலாம். ஆனால் உண்மையில் வந்து நீண்ட கால ஒரு எதிர்பார்ப்போடு வந்து நாங்கள் அவைக்கு அந்த கட்டின குறையோட அந்த வீடு இருக்குது. வெறுமனே கொஞ்சம் மரங்களை போட்டு சீட்டையும் போட்டு ஒரு ரெண்டு ரூமுக்கு தனியாக நாங்கள் செய்து கொடுத்தோம்னு சொன்னாலே அவைக்கு ஒரு பெரிய ஒரு பிரியோசனமாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன சொல்கிறது, இப்போ தனியாக ஒரு ஆளால் செய்யலாட்டியும் வந்து நீங்கள் ஒரு 2-3 பேர் சேர்ந்து அதை செய்தீங்கன்னு சொன்னால் ஓகே. என்னென்னு சொன்னால் இடையில ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்துட்டு, அதாவது மழைக்குள்ள நாங்கள் வீடியோ எடுத்தால ஃபோனுக்குள்ளே தண்ணி போனதால் வந்து மெக்கை வந்து நாங்கள் பயன்படுத்தலாம் இல்லாமல் வந்துட்டு ஃபோன் அந்த சார்ஜ் போடுற இடத்துக்குள்ளே தண்ணி போயிட்டு இப்போ அதால் வந்து நாங்கள் மெக் இல்லாமல் தான் கதைக்கிறோம். சில நேரம் சத்தம் உங்களுக்கு கிளியர் இல்லாட்டியும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இப்போ அதான் நான் திரும்பவும் சொல்கிற விஷயம், இப்போ தனியாக ஒரு ஆளால் அதை செய்ய முடியாட்டியும் நீங்கள் ஒரு 2-3 பேர் வந்து சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நிதியை உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் இந்த மழை காலத்தில் வந்து அவைக்கு நாங்கள் அதை செய்து கொடுத்தோம்னு சொன்னால் பெரிய ஒரு அளவில் வந்து பிரயோசனமாக இருக்கும். உண்மையாக நாங்கள் எத்தனையோ உதவி திட்டங்களை வந்து செய்கிறோம். இந்த இப்படியான ஒரு இறுக்கமான நிலைமையில் இந்த குடும்பம் இருக்குது. அதான் இந்த மழைக்குள்ளே நாங்கள் இப்படி நனைஞ்சு தோஞ்சி வந்து இதில் வீடியோ எடுக்க வேண்டிய எந்த அவசியமுமே இல்லை. அந்த அக்காவுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும்ன்ற நோக்கோடு தான் நாங்களும் இந்த மலைக்குள்ளே வந்து நினைக்கிறோம். எனவே நாங்கள் போட்ட அந்த ஒரு முயற்சி வந்து கட்டாயம் அந்த அக்காவுக்கு ஒரு உதவியை பெற்றுக் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். சரி அக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு சொல்ல போறீங்களா?
எனக்கு இந்த ரெண்டு ரூம் என்றாலும் எனக்கு உதவியாக செய்து தாங்க. இந்த எத்தனையோ பேருக்கு நீங்கள் செய்து கொடுக்குறீங்க, இந்த மக்கள் செய்து கொடுக்குறீங்க. எனக்கு இன்னும் செய்து இல்லை. ரெண்டு பேர் இருந்தாலும் சேர்ந்து எனக்கு இந்த வீட்டு இருக்கா செய்து தாங்க. டொய்லெட்டு கிணறு இதெல்லாம் இருந்தால் செய்து தாங்க.
சரி, இப்போ இரண்டாவது டாய்லெட் கிணறுன்றதை வந்து எல்லாம் நாங்கள் ஒரே நேரத்தில் செய்து கொடுக்கலாம். இருந்தாலும் அந்த அக்கா கேட்குற விஷயம் அந்த ரெண்டு ரூமுக்கு கண்டாலும் நாங்கள் அதை போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் இப்போ மேலதிகமாக ஏதாவது உதவி கிடைச்சா நாங்கள் அதுகளையும் செய்து கொடுக்கலாம். நாங்கள் ஆரம்பத்தில் வந்து அவைக்கு இந்த மழைக்கு இந்த வீட்டில இருந்து நாங்கள் போய் மாறி இருக்கோம். அதுக்கு ஒரு வழிவகையை ஏற்படுத்துங்கள். நீங்கள் செய்கிற ஒரு சின்ன ஒரு உதவி இந்த அக்காவுக்கு வந்து பெரிய ஒரு மாற்றத்தை வந்து வாழ்க்கையில வந்து கொண்டு வரும். அந்த பிள்ளைகளுக்கு வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்றால் என்னுடைய வேண்டுகோளும். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. அதோட வந்து மிக முக்கியமான வேண்டுகோள் என்ன சொன்னால், இப்போ வெள்ளத்தால வந்து இந்த மழை தொடர்ச்சியான வெள்ளத்தால வந்து நிறைய ஜனங்கள் வந்து எங்களோட பகுதிகளில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே அவர்களுக்கு வந்து உடனடியாக வந்து சின்ன சின்ன அந்த நிவாரண பொதிகளை வழங்குறதுக்கும் உங்களால் முடியும் என்று சொன்னால் அதுக்கும் என்னோட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அந்த நிதிகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து பொதிகளை வந்து வழங்குறதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஓகே, நன்றி உறவுகளே. சரி அக்கா, போயிட்டு வரோம். ஏதோ ஒரு நம்பிக்கையோட இருங்கோ. ஏதாவது கிடைச்சுன்னு சொன்னால் திருப்பி வருவோம். சரியா?
மழையில் அடிக்கிற தூவானம் ஃபுல்லாக அப்படி இங்கே இதுக்கெல்லாம் இறங்குது. எங்களோட கேமரா போய் ரெயின் கோட் இல்லாமல் நிற்கிறார். அவருக்கு ஒரு ரெயின் கோட் ஒன்று வாங்கணும்.
இங்கே வாங்க அம்மா துடைக்கு.